മികച്ച ഗാനരചയിതാവ് അല്ലി ഫാത്തിമ, ചിത്രം വലയിട്ട പറവകൾ.
சகோதரி அல்லி ஃபாத்திமா அவர்களுக்கு சிறந்த பாடலாசிரியருக்கான jcdanialaward Kerala நிதியமைச்சர் திரு KN Balagopal அவர்களால் வழங்கப்பட்டது. டைரக்டர் சுனில் மலூர் அவர்கள் இயக்கிய வலசை பறவைகள் என்ற படத்திற்காக இவர் எழுதிய பாடலுக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இசை ஜோஷி பத்மநாபன், பாடியவர் ரேஷ்மி சதீஷ். தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய கஷ்டங்களை, அவர்கள் படக்கூடிய இன்னல்களை பாடல் வடிவத்தில் கொடுத்திருக்கின்றார் சகோதரி அல்லி ஃபாத்திமா அவர்கள். பாடலின் கருத்து மிகவும் உருக்கமானது என்றால் பாடகி ரேஷ்மி சதீஷ் அவர்களுடைய குரல் மேலும் உயிரூட்டக்கூடியதாக இருக்கிறது. சகோதரி அல்லி ஃபாத்திமா அவர்கள் மேலும் பல வாழ்த்துகளையும் விருதுகளையும் பெறுவதற்கு இறைவன் அருள்வானாக என்று நாம் பிரார்த்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.